Good morning.
Good morning.
Anitha விலாகுக்கு எடுக்கிறேன்.
ம்.
ரொம்ப நாள் ஆச்சு என்னோட வாய்ஸ் கேட்டு எல்லாம் என்னை மறந்துட்டு இருக்க போகிறாங்கன்னு தான்.
இதெல்லாம் ஃபீவர்லேருந்து இப்போ தான் வெளில வந்துருக்கேன்.
ஆமாம்.
அப்புறம்
அப்புறம் hi friends, welcome to Anitha life channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. கடந்த அஞ்சு நாளாக நாங்கள் வந்து படுத்து படுக்கையில் ஆகிட்டோம். மாற்றி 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 ஃபீவர் வந்துன்னே இருந்தது. பசங்களுக்கு எக்ஸாம் டைம் வர ரொம்ப பயந்துட்டோம். ம் அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி வந்துருச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து வாங்க போகிறோம். நல்ல வேலை கடைக்கு அனுப்பணும்னு நினச்சேன், வண்டியே வந்துருச்சு. இப்போ வந்து வெஜிடபிள் ஷாப்பிங் விலாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
என்னென்ன வாங்கணும்?
என்னென்ன இருக்குதோ எல்லாமே அள்ளி போட்டு வாங்கின்னு வா.
காய்கறி
எல்லாமே நானும் வரேன்.
கவர்ந்து பாருங்க, செல்லு எடுத்து செல்லு எடுத்துக்கிறேன்னா கவர்ந்து பார்ப்போம். ஆ, செல்லு எடுத்து
உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய்.
ஆனால் அது அரை கிலோ இருபத்தஞ்சி, அரை கிலோ முப்பது. இது மாவாசி.
இதில் போடு, இதில் இதில் போடு.
ம் ம்
ஒன்
எப்படி உருளை
இந்த ரோடு காலியாக
எப்படி இருந்தாலும் உருளை.
ஒரு கிலோ தானே?
ஒரு கிலோ
வேறண்ணா
கத்திரிக்காய் அரை கிலோ.
ம் அரை கிலோ.
வரி வேணுமா இல்லை இப்படி?
வரி வரியே போடுங்க. ஏன் இதுவேவா?
ஆஹா, அது கணரும், இதுவே போதும். ஆ ஆ
ரெண்டு பீஸ் போட்டவே சரியா போயிடும்.
இது அரை கிலோ இருபது, வரி இருபத்தஞ்சி.
ம். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ம் போடு. அடுத்து பாவக்காய் வாங்கலாமா?
பாவக்காய் பசங்க சாப்பிட மாட்டாங்க. முருங்கைக்காய் தந்துடுங்கண்ணா. அப்புறம் வேறு மாங்காய்
எது வேணுமா கேட்காது.
ஏய், எவ்வளோ முருங்கைக்காய் இது?
அரை கிலோ ஒரு கிலோக்கா? இருக்கா?
முருங்கைக்காய் எவ்வளோ இது?
இருபது ரூபா.
இருபது ரூபாயா?
ஒன்று போதும்.
நாங்கள் அரை கிலோ ஒரு கிலோக்கா?
சின்னதாக ஒன்று ஒன்று கொடுங்கண்ணா, சாம்பார் போட்டுக்கலாம்.
ஒரு ரூபாய்க்கு போட்டுட்டாங்க.
ம்.
ஆமாம், தக்காளி வேணும்.
மாங்காய்
வாங்கி
தக்காளி எவ்வளோ? ஒன்றரை மூணா?
மாங்காய் போட்டுச்சு. தக்காளி எவ்வளோ கிலோ?
எவ்வளோண்ணா?
அப்படி
மூணு கிலோ நூறுண்ணா, ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாண்ணா.
மூணு கிலோ போட்டுருங்க.
நம்ம வண்டி கூட இந்த மாதிரி ஆல்டர் பண்ணிடலாமா?
சரி, வந்து என்ன என்ன பண்ண போகிற ஆல்ட்ரு?
மேலே பசங்க தூக்குறதுக்கு கீழே கடை வேலை முடிஞ்சிச்சா?
மிளகா, வெண்டைக்காய், கோவக்காய், பச்சை மிளகா, புடலங்காய்.
ம் ஆ பச்சை மிளகா கொடுங்க.
நாளைக்கு போடுங்க.
ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுங்க போதும்.
இந்த காலையில் போட்டுமா இருபது ரூபாய்க்கு.
ஆ சரி.
நல்ல நாள் வரும் வந்து பாருங்க.
ஆ
வேற என்ன? அண்ணன் பில் புக் எடுத்துட்டாரு.
ம்
அனுப்பி வச்சேன்.
ஓகே.
ம் நான் என்ன நினச்சேன்னா, இப்போ ஸ்கூல் விட்டு வரும்போது வாங்கிட்டு வர சொல்லலாம்னு நினச்சேன்.
ம்.
பரவாயில்ல, ஆண்டவன் இருக்கான் குமாருன்னு காய்கறி கடையே வீட்டுக்கு வந்துடுச்சு. என்ன ஒன்று, கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லை, அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு.
இல்லை இல்லை, அவர் அப்புறம் கடையில் போனால் தருவார்.
ம் பசங்களை விட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துடு. ம் அப்புறம்
ம்.
இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. அதுவும் லாஸ்ட்டு நாள் இன்றைக்கி தான்.
ம்.
அப்பா ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஹாஃப் டே போயிட்டு வந்துடுவாங்க. டிஃபன் மட்டும் செய்ய போகிறேன்.
ஆ.
வேர்க்கடலை சட்னியும் தோசை தான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் டிஃபன்.
வேர்க்கடலை சட்னியா?
ஆமாம், சாம்பார் வந்து மதியத்துக்கு வச்சுக்கலாம், சாதத்துக்கு அதுக்காக தான் விட்டாச்சு. எல்லோரும் வந்து நேற்று லீவு வர ரம்ஜான் வந்து எப்படி போச்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பாய் ஃப்ரெண்டு கூட எங்களுக்கு இல்லை. பிரியாணி எங்களுக்கு வரவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நமக்கு வாழகப்பத்தில் இருந்து ஏதாவது கிடச்சிருக்கும்.
ஆமாம்.
அங்கேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்தால் எப்படி கிடைக்கும் சொல்லு? கான்டாக்டும் இல்லை யாரையும்.
ம்
அங்கேயே எடுத்துன்னு வந்து கொடுப்பான். அந்த கேம் விளாட்ற பையன் ஒரு பையன் வந்து கொடுப்பான்.
ஆமாம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்காங்க பார்த்துக்கோங்க, குட்டி குட்டி பசங்க தான். ரெண்டு பேரும் மணி எட்டாவது இன்னும் தூங்கினே இருக்கிறாங்க. எப்போ எழுந்து வர போகிறாங்கன்னு தெரில. ம்
எனக்கே தூக்கம் வருது.
தூக்கம் வரும்.
ம்.
நைட்டெல்லாம் வந்து படம் பார்த்துன்னு இருந்தால் அதான். எங்களோட ஏசி பாருங்கள், சூப்பராக இருக்குது. சிலு சிலுன்னு காற்றடிக்கிறதுக்காக ஃபேனை வந்து ஜன்னலில் கட்டி.
நைட்டில் தூக்கம் வரல. நைட்டு ஒரே வேர்த்து போகுது.
ம் உங்கள் வீட்டில் தான் ஏசி இருக்குதுல்ல, ஏசியில் தூங்க வேண்டியது தானே?
கரண்ட் பில் யார் கட்டுறது? அது போட்டே ஆறு மாதம் மேலே ஆகுது.
ஒரு வருஷம் ஆக போகுது.
நம்ம போன சம்மர் வந்து கரண்ட் பில் அதிகமாக வருதுன்னு ஆஃப் பண்ணது. அதுக்கப்புறம் யூஸே பண்ணல. இது என்ன பண்ணேன்னா, இங்கே இருக்கிற ஏர் சர்க்குலேஷனை வாங்கி உள்ளே தள்ளும், மேலே இருக்கிற ஃபேனு இந்த ஏசி காற்று அப்படியே கீழே தள்ளும்.
ஆமாம், என்ன ஒரு டெக்னாலஜி.
Science great.
ம்
ஆமாம், அது ஏசி நம்ம போடணும்.
சணல் அறுத்துக்காத.
அது லைஃப் டைம்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது. சவுண்டு கேட்டு எழுந்து கட்ட வேண்டியது தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், சில்லுன்னு காற்று வருதான்னு.
ம்.
நிறைய அப்படி தான் எல்லார் வீட்லேயும் அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த டைம், சம்மர் டைம்.
ம்.
நானாச்சும் பரவாயில்ல, ஒரு சில பேர் வாட்டர் பாட்டிலாம் கட்டி தண்ணி தொங்க விட்டு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க.
ம். நம்ம வந்து ஏசி வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணோம்னு ஞாபகம் இருக்கா மாமா?
இல்லை மறந்துட்டேன்.
இல்லை இல்லை, உனக்கு என்னதான் ஞாபகம் இருக்கும்? கல்யாண நாளும் ஞாபகம் இருக்காது, பிறந்த நாளும் ஞாபகம் இருக்காது. ஆ?
சரி நீ மேட்ருக்கு வா, என்ன சொல்லணுமோ சொல்லு.
அது என்ன பண்ணுவேன்னா, அன்னக்குடையில் தண்ணி நிறைய பிடிச்சி வச்சு ஹாலில் அங்கங்கே வச்சிருவேன்.
ம்.
ஞாபகம் இருக்கா? குடம் அந்த மாதிரிலாம் ஃபுல்லாக ஹாலில் அங்கங்கே பிடிச்சி வச்சிட்டேன்னா ஃபேன் போடும்போது அப்படியே சில்லுன்னு இருக்கும் ரூமே.
ஆமாம், அது ஒரு மெத்தடு.
ஆமாம், வாடகை வீட்டில் இருந்தப்போ நாங்கள் அதை தான் பண்ணிட்டு இருந்தோம்.
அது
குழந்தைங்க ரெண்டு பேரும் வச்சு சமாளிக்க முடியாது அப்பா, வெயிலில். அதுவும் மாடி வீட்டில் இருக்கிறோம் நாங்கள்.
சுர்ருன்னு அடிக்கும் வெயில்.
ம். மதியத்தில் ஆப்போசிட்டில் வந்து ஒரு வீடு இருக்கும், மாடி அவங்களது. இப்போ நம்ம கீழே இருக்கிறதுனால கதவு திறந்து விட்றோம், சில்லுன்னு காற்று வருது.
ம்.
தரையில் இருக்கிற ஃப்ளோர் காற்று தானே வருது. நாங்கள் மாடியில் இருக்கும்போது ஆப்போசிட் மாடியிலேருந்து வர காற்று, அனல் காற்று அப்படி வரும். அந்த கதவை திறக்கவே முடியாது.
நல்லா வீடு மூஞ்செல்லாம் தீஞ்சு போயிடும் அப்படியே.
ம். ரொம்ப கஷ்டப்பட்டோம்மா. எங்களோட ஓல்டு மெமரிஸுக்கெலாம் போயிட்டோம்னாவே நாங்கள் வந்து ஒரு மாதிரி ஆகிடுவோம். காலைல போயிட்டு டிஃபன் செஞ்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலையை பார்ப்போம். ஓகே.
டிஃபன் செய், டைம் ஏழு ஏழே முக்கால் ஆயிடுச்சு.
ம். ஆமாம்,
இவங்க எப்போ எழுந்து குளிக்க போகிறாங்கன்னே தெரியல.
ஒம்போதரை மணிக்கு தான் ஸ்கூலு. எக்ஸாம் வேறல்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லேட்டாக போனால் கூட போய் போய் உட்காருப்பா அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ரொம்ப நேரம் பிடிச்சி பேச முடியலப்பா, கை வலிக்குது.
ம்.
நான் இங்கே வைக்கட்டா?
வாய்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆ, ஆமாம்.
வாய்ஸே சேஞ்ச் ஆயிடுச்சுல்ல. ஹாஸ்பிட்டலுக்கு நான் மட்டும்தான் போகிறேன்னு நினச்சேன். அங்கே எனக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா?
நாங்கள் நல்லா தான் இருந்தோம். லாஸ்ட்டாக காஞ்சிபுரம் போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா?
ஆமாம்,
மறுநாள்லேருந்து இவருக்கு தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அவ்வளோதான். இவர்கிட்ட இருந்து பசங்களுக்கு வந்து, பசங்கள்லேருந்து எனக்கு வந்து, இப்போ நாலு பேருக்குமே மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குது. ம்.
எல்லாமே வந்து இப்போ ரெக்கவரி ஆகிட்டோம்.
ஆ,
ஏய் ப்ரொமோ போட்டாங்க குக் வித் கோமாளி.
அப்படியா?
இதோ.
சரிதான். நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். உங்கள் தலைவர் சாப்பிட்றதுக்கு விருந்துக்கு கூப்பிட்டாரு போல, சித்து லாக்ஸ்.
சரி.
ஆ, அன்னைக்கெல்லாம் உட்காந்து அப்ளை பண்ணிட்டு சிரிச்சிக்காதேறாரு, எப்போ வரும்போது எப்போ கூப்பிடுவாங்க தெரில அப்படின்னு.
ஆ,
பார்த்தா நேற்று விருந்து போட்ட வீடியோ எல்லாமே வந்துச்சு.
ஏய் அதில் இருக்கிறாங்க ரெண்டு மில்லியன் பேர் இருக்காங்க, எல்லாரையுமே கூப்பிட முடியும். நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும், அப்போ தான் கிடைக்கும்.
ம். நிஜமே நாங்கள் வந்து விஜய் சித்து விலாக்ஸ் அண்ணாவோட பெரிய fan. Mixie, grinder, washing machine என்ன வேணாலும் சொல்லிக்கலாம்.
நல்ல டைம் பாஸ் ஆகும். நிறைய எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ரொம்ப பெரிய சர்க்கிள்லாம் கிடையாது. கம்மி தான். ஆனா, அவரு கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளு, அந்த மேனேஜ் பண்றது, அந்த ஹேண்டில் பண்றது, அவரோட அந்த கஷ்டம் எல்லாமே செம்ம ஜாலியா ஃபன்னா எடுத்துட்டு போறாப்புல.
ம்.
சொல்ற விதம் எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிற மாரி நேச்சுரலா இருந்துச்சு. அதான் மேட்ரு. அப்புறம்
லாஸ்ட்டாக நம்ம குரங்கு கூட போட்டிருந்தாரு, செம்ம காமெடியாக இருந்தது. அவர் சோகமாகவே உட்காந்துங்கிற மாதிரி அது வந்து வந்து சேர்த்து சேர்த்து பிடிக்குது இல்லை.
லவ் ஃபீலிங் பாவம்.
என்னடா நம்ம கூட ஒரு ட்ரிப் போகலாமா?
அது இவன் பேர் என்ன? எங்க?
ம்.
ஓ!
துபாய், அந்தமான், அப்புறம் வேற என்ன மாலத்தீவு, அந்தமான் எல்லாம் போய்
எல் எல்லாம் மேப்ல எழுதி வச்சுட்டு போய் போய் கைய கைய மட்டும் காமிச்சிக்க வேண்டியது தான். இது அங்க, இது இங்கன்னு.
நாங்களாம் எப்போ அந்த இடத்தெல்லாம் போய் கண்ணால் பார்ப்போன்னே தெரிலைங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஏன் ரொம்ப கஷ்டம்? அதெல்லாம் வாய்ப்பு வரும்.
ஆ.
வாய்ப்பு வர்றப்ப நம்ம தான் பயன்படுத்திக்கணும்.
இன்னும் ஒரு தடவை கூட ஃப்ளைட்டில் போனது கிடையாது. அது ஒரு ஆசையாக இருக்குது. ம்.
நம்மள மாரி நெறைய பேர் ஆசைப்பட்டுன்னு தான் இருப்பாங்க. ஆசைப்படுற எல்லாமே எல்லாருக்கும் நடந்துராது இல்லையா? அதுக்கான வாய்ப்பு.
கண்டிப்பாக நடக்கும்னு நினச்சா நடக்கும்.
செம்ம ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. ஜாலியா ஃபன்னா போயிட்டுருக்கு.
இப்போ எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க இந்த டைமு. ஆகுனா எல்லாருமே துபாய் சீரீஸ் போடுறாங்க.
ம்.
நம்ம கூட போடலான்னு நினைக்கிறேன்.
நம்ம போடணும்னா நம்ம பெரிய பட்ஜெட் தான் முதல்ல போடணும். போலாம். அது அது நெறைய ஜிடி ஹாலிடேஸ் வந்து நெறைய பேருக்கு வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. அதனால தான் அவங்கலாம் போறாங்க இல்லையா? ஸ்பான்சர் வந்து எல்லாருமே
நாங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம். எங்களை யார் வேணாலும் கூப்பிடலாம், நாங்கள் வருவோம்.
அதுக்கெல்லாம் ஒரு மூஞ்சி முகர வேணாமா? அந்த ஃபேமஸ் ஆகணும், ஃபேஸ் கட் லுக் இருக்கணும்.
ம்.
அதெல்லாம் இருந்தா தான் வந்து நாலு ஆ அவங்களுக்கு பிடிக்கணும் முதல்ல.
ஊர் சுற்றி பார்க்க முடியும்.
அந்த கமிட் பண்ற கன்சல்டன்ட் வந்து பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்மள இது பண்ணுவாங்க.
புரியுது புரியுது. இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்லி வைக்கிறேன், எங்களுக்கு வேலைலாம் ஒன்றும் இல்லை, நாங்களாம் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம். இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு ரொம்ப ஃப்ரீ.
லீவ் வேற விடுறாங்க. ஆமா.
எங்கே வேணாலும் போயிட்டு வர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
இந்த இந்த டூரிசம் டூரிசம்ல ஒர்க் பண்றவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்பான்சர் தேவைப்பட்டதுன்னா, ஏதாச்சும் கன்சிடர் பண்ணுங்க.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
பிச்சை எடுக்கிறவங்களா? என்ன பிச்சைலாம் எடுக்கலையே. கேட்குறேன். ஒரு வாய்ப்பு ரெக்வெஸ்ட்டு கேட்குறேன்.
வாயில்ல போனதான் பொழைச்சிக்கும், அப்புறம் பசின்னு கேட்குறவங்களுக்கு தான் சாப்பாடு கிடைக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
அதேதான். நம்ம ஃப்ரீயா இருக்கிறது சொன்னா தானே தெரியும்.
ம். எங்களை வந்து வெளில பார்க்கும்போது ரொம்ப பிஸியாக இருப்பீங்க அப்படின்னு நினச்சிப்பாங்கல்ல, அவங்களுக்கு தெரியணும்.
ரொம்ப பிஸிலாம் இல்ல.
ஐயோ.
இந்த இந்த மாதிரி தான் வெட்டியா தான் உட்காந்து பேசி கிடக்குறோம், அவ்வளோதான். அதுவும் காலையில ஏழரை ஏழு ஏழரை மணிக்கு உட்காந்து வெட்டியாக பேசின்னு இருக்கேன்னா எவ்வளோ பிஸி பார்த்துங்க.
ஏழு மணிக்கு
மூஞ்ச கூட கழுவல இன்னும்.
எப்ப அங்குசாமி
கழுவாத கடாய் மாதிரி ரெண்டு மூஞ்சி.
மகனே அங்குசாமி ரீல் அந்து போச்சு விடுப்பா அப்படின்ட்டு.
பசங்களுக்கு ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு போர்டு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தேன்.
ம்.
உட்காந்து இந்த லீவு நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கடா, ஏதாச்சும் பேப்பரை கொடுத்து வரைஞ்சி வரைஞ்சி தள்ளி இப்போ நோட்டு வாங்கின்னு வா, பேனா வாங்கின்னு வான்னுவாங்க.
அதுக்கே திட்டினே இருக்கிறாங்க.
அது காஸ்ட்லி. இப்போ பாருங்கள், அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு சாக் பீஸ் வாங்கி கொடுத்தா ஒரு நாளைக்கு ஓடும்.
அதுக்கே ரெண்டு வாட்டி திட்டினே இருக்கிறாங்க.
ஏன்
அதுல ஒரு வாட்டி எழுதிட்டா அது எல்லோவாயிடுதான். திருப்பி திருப்பி அழிச்சுனே இருந்தா திரும்ப கஷ்டமா இருக்கான்.
அதுக்கு நம்ம போர்டு பின்ன அழிச்சு தான் எழுதுனா அப்படியே எழுதின்னு இருக்க முடியாது.
கிளியராகவே தெரியல அவனுக்கு, எப்பயுமே பிளாக்காவே இருக்கணுமா.
இதை அடித்து ஒரு வாரம் கூட ஆகல, அந்த போர்டு அவ்வளோ கல்யாகி போயிட்டு பெயிண்ட்டு சுரண்டி எடுத்துட்டாங்க போல இருக்குது, எழுதி எழுதி
ம். நீ பேப்பர் பென்சிலுக்கு தான் வந்து வேஸ்ட்டாக போவோன்னு நினச்ச. நான் வாங்கின்னு வந்த ஒரு அட்டை பாக்ஸ் நிறைய சாக் பீஸ் ஃபுல்லாக இப்போவே காலி பண்ணிட்டாங்க.
காலி பண்ணிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி சொல்கிறியா? இருந்தாலும் பசங்க வந்து நல்லா பெருசாக வந்து ஆசைப்படுறாங்கல்ல.
அவன் எழுதுனா பரவாயில்லையே, ஒரு சாக்கை எடுக்கிறாங்க நீட்டாக இருக்கிற உருட்டை சாக்கை எடுத்து அதை நேராக போர்டில் வச்சு தேய் தேய்ன்னு தேய்க்கிறான்.
கலர் அடிக்கிறான், கலர் அடிக்கிறான்,
மாவெல்லாம் கொட்டுது. அந்த உருந்த மாவை எடுத்து வச்சு ஒரு செருவில் வச்சு திருப்பி அதில் தண்ணி ஊற்றி குழச்சி உருட்டி சாக்கு.
சாக் ரெடி பண்ணுறான். கிரியேட்டிவிட்டி. சாக்கை சுரண்டி மறுபடியும் சாக்கு ரெடி பண்ணி மறுபடியும் அதில் எழுதுவான்.
என்ன சீட்டெல்லாம் பிச்சு வச்சுக்கிற, ஒரு கிழிச்சு வச்சுக்கிற.
இதுவா நானா பிச்சு வச்சுக்கிறேன்.
ம். யாரோ பிளேடு போட்டிருக்காங்க வண்டி வெளியே நிற்கும் போதா?
நம்ம வீட்டிலையே தான் இருக்குது, நம்ம பசங்க பண்ண வேலையாக தான் இருக்கும்.
ம்.
வெளியில் போய் வெளியிலேருந்து யார் வந்து அதை பிளேடு போடுறாங்க? சும்மா இப்படி கிழிச்சிருப்பாங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின வண்டி எப்படி வச்சிருக்கிறாரு பாருங்க. ஒரு கண்ணாடி ஒஞ்சி போயிருக்குது, ஒரு கண்ணே இல்லை.
ஏய், பதிமூணு வருஷம் ஆகுது, நானாவது இப்படி வச்சுருக்கேன். இன்னும் எத்தனை பேர் வீட்டில் இந்த வண்டிலாம் இருக்கோ இல்லையா?
ம்.
நான்லாம் எவ்வளோ பக்காவாக வச்சுருக்கேன் தெரியுமா?
கரெக்ட் தான். ஹார்ன் அடிக்க மாட்டேங்குது, ஒன்றும் இல்லை.
ம். டேய், ஹாரன்லாம் நல்லா தான் அடிக்குது.
கீ கீ கீன்னு.
அது அவ்வளோதான் ஹாரனு.
அதுக்கும் கேட்க மாட்டேது, எதிர்க்க போறவங்களுக்கும் கேட்க மாட்டேது.
நான் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் வந்து தாண்டி இந்த வண்டியை நம்ம கையிலே வச்சுன்னு இருக்கிறோன்னா வண்டியோட ராசி நம்மளுடைய மனசு.
ஆமாம்.
ம்.
ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து மேரேஜ் ஆன புதுசில் பஸ்ஸில் தான் போவோம் வருவோம். எங்களுக்கு வந்து பைக் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆசைப்பட்டு நகையெல்லாம் வச்சு நாங்கள் வந்து இந்த வண்டியை வாங்கினோம்ல. ஒரு பாதி அமௌண்ட்டு கட்டணும்.
ம்.
இருபதாயிரம் ரூபான்றது பத்து வருஷம் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அது பெருசு எங்களுக்கு. ஒரு இருபதாயிரம்.
ஒரு லட்ச ரூபா மாதிரி.
ஆமாம்.
அப்போ ஒரு லட்ச ரூபா மாதிரி.
நகையை வச்சு இருபதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணிட்டு மீதியை வந்து நாங்கள் இஎம்ஐ போட்டு அந்த வண்டியை வாங்கினோம்.
ரெண்டரை வருஷம் இஎம்ஐ போட்டோம், மூணு வருஷம் இஎம்ஐ போட்டோம்.
மூவாயிரரூபா மூவாயிரரூபா கட்டிக்கினே வந்தோம் நாங்கள் சிறுவ சிறுவ. இதே மாதிரி தான் ஒவ்வொரு பொருளும் நாங்கள் வந்து ஆசைப்பட்டு வாங்கி இஎம்ஐ எப்படியாவது கட்டி முடிச்சிடணும்னு கட்டி முடிச்சிருவோம். அந்த பொருள் வந்து வாங்கிடணும்னு நினைப்போம்.
ஆமாம், நம்ம வீட்டில் முக்கால்வாசி இஎம்ஐ லோனு தான்.
ஆமாம்.
இதே வந்து காசு போட்டு வாங்கினாதான் சரித்திரமே கிடையாது.
ரெடி கேஷ் கொடுத்து வாங்குற அளவுக்கு நாங்கள் வந்து அவ்வளோ பெரிய பணக்கார ஃபேமிலிலாம் கிடையாது.
ஆமாம்.
எதுவாக இருந்தாலும் வாங்கணும்னு நினைக்கிறோன்னா அந்த பொருளுக்கு இஎம்ஐ இவ்வளோ ஆகும், இத்தனை மாதத்துக்கு கட்ட முடியும், க இது பண்ணிப்போம்.
இல்லை, அது அது இல்ல. அது எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நல்ல வழிதான். சின்ன வயசுலேருந்து எங்க வீட்ல கூட சேர் எதாவது வாங்குறோன்னா, தெருவுல ஒருத்தர் எடுத்துன்னு வந்து குடுப்பாங்க.
ஆமாம்,
நூத்தி ஐம்பது ரூபா சேர வந்து டெய்லி இருபது ரூபா, இருபது ரூபா கட்டி அந்த சேர் வாங்குவாங்க.
Iron box, cooker இது எல்லாமே.
Iron box, cooker. இன்னும் இந்த மாரி நெறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம் ம் இந்த அயன் பாக்ஸ் மேட்டர்னு ஒன்று தான் எனக்கு ஞாபகம் வருது.
அது அது இது இது எங்கேருந்து தெரியுமா வந்தது? இந்த இஎம்ஐ லோன்லாம் வீட்ல இருந்து தான்.
ம் ம்
அவங்க அன்னைக்கு பத்து ரூபா இருபது ரூபா குடுத்து பொருள் வாங்குனாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு நம்ம ஐயாயிரம் பத்தாயிரம் குடுத்து இஎம்ஐ கட்டுறோம்.
அதேதான். ஏன் நான் எங்கள் அம்மா கூட தண்டல் வாங்கும்போது அயன் பாக்ஸ் வாங்கியிருந்தாங்களா, அதில் அயன் பாக்ஸ் எடுத்திருந்தாங்க. அவர் வந்து கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி திட்டினே இருந்தார் பாரு. ஒரு வாட்டி வந்து ஏன் நான் இருக்கும்போது தான் கேட்டாரா, அதனால சின்ன பையன் சின்ன பொண்ணு அப்போ இல்லை சின்ன பொண்ணாக இருக்கும்போது அவர் வந்து கேட்டார்.
சின்ன பையனா? சின்ன குழந்தையில பையனா இருந்து இப்ப பொண்ணாயிட்டாங்க.
அவர் வந்து கேட்டார், கட்டலைன்னா அயன் பாக்ஸ் எடுத்துன்னு வாங்க அப்படின்னு. எனக்கு வந்து ரோஸும் சூடு சொரணை எல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குதுல்ல, அயன் பாக்ஸ் எடுத்து போய் கொடுத்துட்டேன். அவர் வாங்கிட்டு போயிட்டாரு. அவ்வளோதான், வந்த உடனே எனக்கு செம்ம அடி விழுந்துச்சு. ஏன் கொடுத்து அவன் அப்படிதான் சொல்லுவான், எத்தனை வாங்கினா குடு குடுன்னா குத்துருவியா அப்படின்னு. மறுநாள் அவர் வரும்போது அவர்கிட்ட எங்கள் அம்மா சண்டை போட்டு அந்த அயன் பாக்ஸை வாங்கினாங்க.
ஆமா, இவ்வளோ நாள் கட்டுன அமௌண்ட் என்னாச்சு அப்புறம்? ஆ.
ஆ அப்புறம் வாங்கினாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நான் வந்து என்ன மாதிரி ஆளாக இருக்கிறேன்னு எனக்கு அப்பவே தெரிஞ்சுது.
அப்பவே பயங்கர பிரில்லியன்ட்டா இருந்திருக்கிற. ஒருத்தன் உன்ன ஏதாவது உசுப்பேத்துனான்னா, இந்தடா அப்படின்னு தூக்கி கடாசிட்டு போயின்னே இருந்திருக்கல.
போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எங்களுக்கெல்லாம் வந்து சூடு சொரக்கா வெக்கம் வெள்ளரிக்கான்னு ஏகப்பட்டது விளைஞ்சு போயிருக்குது.
மானாவாரியா விளைஞ்சு போயிட்டு இருக்குது சின்ன வயசுல. அப்புறம் சரி ஓகே.
அப்புறம்
போர் அடிக்குது. ரொம்ப நேரம் பேசிட்டோம்.
நீங்களும் வந்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுங்க, செம்ம ஜாலியாக இருக்கும்.
சண்ட தான் வரும். <laughs> சண்ட தான் வரும். எந்த வீட்லயுமே ஓரளவுக்கு மேல போனா பேச்சே கிடையாது. இந்த மாரி வாய்ப்புலாம் எல்லாருக்குமே கிடைக்காது. அதுக்கெல்லாம் ஒரு வந்து வரம் வேணும்.
கிடைக்காதுதான். Hi Karthi, good morning. ஏன்ட்டியா? ஆ
எந்த பக்கம் எட்டி பார்க்குறான்னு பாரு. இப்படி வாடா.
அக்கா இன்னும் தூங்கின்னு இருக்காளா? பிரியா எந்திரா, ஸ்கூலுக்கு போகணும். எந்திரா எந்திரா எந்திரா. பிரியா எந்திரி எந்திரி எந்திரி. ஓகே தரேன். எக்ஸாமுக்கு எல்லாத்தையும் எடுத்து வை. ஐடி கார்டெலாம் ரெடியாக இருக்குது. போட்டு கிளம்பு. மணி எட்டாக போகுது. ஐயோ எட்டு பத்து. எந்திர எந்திர எந்திர. நல்லா பசங்களுக்கு வந்து தோசையே ஊற்றியாச்சு. இப்போ வந்து பசங்களை சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்ப வேண்டியது தான். இந்தா டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லு.
நல்லா இருக்கா? ஓகே, எக்ஸாம் நல்லா எழுது. என்ன இன்றைக்கி வந்து பசங்க ட்ரெஸ் எல்லாம் இங்க் அடிப்பாங்க. ஆ பார்த்து விளாட்டு வா, சரியா? ம். ரொம்ப சேட்டை பண்ணி லாஸ்ட் நாள் வந்து மிஸ் கிட்ட திட்டு வாங்கக்கூடாது, ஓகேவா? உடம்பு ஓகேவா உனக்கு? ஃபீவர்லாம் எதுவும் இல்லைல்ல? தலைவலிலாம்? ஓகே ஓகே. பசங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. டிஃபனும் ரெடி ஆகிடுச்சு. பிரியா சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இன்றைக்கி இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.